எலி புழுக்கையும் காய் எலி எலியும் சேர்ந்து காய்.
சரி வரல தானே, விட்டுருங்க.
என்ன என்ன ஐட்டங்களோ ஹோட்டல் பிளாயாவின் பாருக்குள்ளே. ஹோட்டல் பாளையா கொக்கோன்றது பாளையாவா? ஸோ ஐயோ, குளிப்பம் கொண்டு போய் தண்ணியை திறந்தா சுடு தண்ணி, குளி தண்ணியே காணே. முக்கா மக்கள் ஹார்ட் தண்ணிலாம் குளிச்சு நாடி சாவா. இங்கே பெருசாக ஆக்கள் இல்லை. என்னென்னு உங்களுக்கு காசு வரலாம் தெரியல, பார்ப்போம். இந்த ஓஷன் வியூ ரூமு இது
சன் என் கண்ணை குத்துது, என்னால பார்க்க முடியல.
சனியும் குத்துதோ கிடைச்சிருச்சே. ஹாய் காய்ஸ், நான் இப்போ கியூபாவில் நிற்கிறேன். First time Cuba. நாங்கள் வந்து ரெசார்ட்டு தான் பின்னால் இருக்குது. ஜேர்னி ஏற்கனவே ரூமுக்கு போயிட்டா டயர்டில். நான் உங்களுக்கு ஒரு ரெசார்ட் எப்படி இருக்குன்ற சுற்றி காட்ட கொண்டு வந்தேன். வாங்க பார்க்கலாம். நான் ரெசார்ட்டுக்கு முன்னால் எப்படி வச்சுருக்காங்க டிசைன் பண்ணி பார்க்க அவ்வளோ வண்டி இல்லை, ஆனால் பரவாயில்ல. பூக்கண்ணெல்லாம் வச்சுருக்காங்க. ஸ்ரீலங்காவில் இந்த பூ எல்லாம் அவ்வளோ கொட்டி கொட்டி கிடக்கும். இங்கே வடிவுக்கு வச்சுருக்காங்க. ஃப்ளாக்கெல்லாம் போட்டு பனை மரம், தென்னை மரம், பனை மரம் சும் எல்லாம் டிசைன் தான். ஆனால் எங்களுக்கு ஸ்ரீலங்காவில் எல்லாம் சும்மா கொட்டி கொட்டி கிடக்கும். இதுதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ் இங்கே ரிசப்ஷன் இருக்குது. நான் ரிசப்ஷன் பண்ணியாச்சு. இது சும்மா ஒரு வடிவுக்காண்டி. இது ஒரு bar, twenty four seven bar இருக்குது இதில். இப்போ நேரு போனால் இங்கே ஸ்விமிங் பூல் இருக்குது. ரெண்டு மூன்று ஸ்விமிங் பூல் இருக்குது. அங்கே பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் இருக்குது. நல்ல வெக்கையாக இருக்குது. கனடாவில் குளிருக்குள்ளே இருந்து போட்டு இந்த வெக்கைக்கு வர செம்மையாக இருக்கும். உண்மையாக வெக்கை எனக்கு வெக்கையாகவே ஃபீல் ஆகலை. ஆனால் ஜேர்னிக்கு வெக்கைன்னு சொல்கிறாள். பெருசாக ஆட்கள் இல்லை, அதனால் க்ளீனாக இருக்குது. ஸ்விமிங் பூலில் தண்ணி நல்லா க்ளீனாக இருக்குது. இதில் எல்லாம் படுத்து படுக்கலாம், படுத்து ட்ரிங்க்ஸ் பண்ணலாம்.
பட் இந்தியாவில் சைட் வந்து எவ்ரி நைட் எவ்ரி நைட் வந்து ஏதாவது ஷோ ஒன்று நடக்கும் இங்கே. நான் கொஞ்சம் கத்தி கதைக்கிறேன், ஏன்டா அவங்களோட மியூசிக் போகுது, அப்போ உங்களுக்கு காட்டணும். எவ்ரி நைட் வந்து இங்கே இது இது நடக்கும், ஷோ ஏதாவது ஷோ நடக்கும். இங்கே க்ளீன் பண்ணுறாரு ஐயா, தோட்டமெல்லாம் க்ளீன் பண்ணப்படுது. எல்லாம் அழகுக்கு வச்சிருக்கு பாருங்க, சுற்றி சுற்றி வடிவதான் இருக்குது பார்க்க. கனடாவில் இது ஒன்றும் கிடைக்காதானே பார்க்குறதுக்கு. பட் இந்தியாவில் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் எல்லாம் இந்த ரெஸ்டாரண்ட்டோட இன்க்ளூடு தான். நான் ஒன்றும் எக்ஸ்ட்ராவாக பே ஒன்றும் தேவையில்லை. ஆல் இன்க்ளூசிவ், குடிக்கிறதும் அப்படித்தான். பட் இது வந்து ஒரு ஜ ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட். இதுக்கு வந்து ரிசர்வேஷன் வைக்கணும். ரிசர்வேஷன் வச்சா தான் நாங்கள் இங்கே வந்து சாப்பிடலாம். மற்றும்படி இது ஒரு பஃபே. நாங்கள் எவ்ரி டைம் இங்கே வந்து சாப்பிட்லாம். Lunch, sorry breakfast, lunch, dinner ரெண்டு வந்து வந்து சாப்பிட்லாம். ஆனால் உண்மையாக கியூபா கியூபாண்ட சாப்பாடு வந்து அவ்வளோ பெருசாக இல்லைன்னு சொன்னவங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் ஹவுஸும் இருக்குல்ல. ஐஸ்கிரீம் விரும்புகிறார்கள் வந்து ஐஸ்கிரீமும் அள்ளி அள்ளி சாப்பிடலாம். இதுதான் ஐஸ்கிரீம் பார்லர். அது இந்தியாவில் வந்து உங்களை விளையாடுறதுக்கு ஒரு சின்ன இது. நான் ஏற்கனவே வந்து சுற்றி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இப்படி சொல்லி கொண்டிருக்கேன். வந்து விளையாடுறதுக்கு இந்த சாக்கர் மாதிரி ஒரு கேம், மற்றது டேபிள் டென்னிஸ், இந்தியாவில் வந்து பூல், எயிட் பால் பூல் விளையாடலாம். இப்போ ஓப்பன் இல்லை, நைட்டாக ஓப்பன் பண்ணுவாங்க இதெல்லாம். நைட்டுக்கு வந்து வா செஸ் விளையாட விருப்பமானாக்கள் வந்து செஸ் விளையாடலாம். ஹெவியாக இருக்குமா? அச்சா, பிளாஸ்டிக் தான், காத்தடிச்சா பறந்துடும் போல். ஆனால் அப்படியே இருக்குது. செஸ் விளையா விளையாடலாம் இங்கே.
ரிசப்ஷன்லேருந்து உங்களோட பில்டிங்கு தூரமண்டா இதே இதே மாதிரி காரில் உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. ஆறு பில்டிங் இருக்குது. ஆறு பில்டிங் கொஞ்சம் சிலாக்களுக்கு நடக்கல தானே, அப்போ அங்கே கூட்டிக்கின்னு போவாங்க. அதில் இருந்து நான் இருக்கிறதா அஞ்சாவது பில்டிங் பக்கத்தில் தான். ஒயிட் மார்பிளில் வடிச்சு வாடியாக செஞ்சுருக்காங்க. நல்லா ஹால்வே ஃபோட்டோ நல்லா ஃபோட்டோ எடுக்கலாம். இதெல்லாம் வடிவாக இருக்கும் ஃபோட்டோ எடுத்தா. பீச் பக்கம் நல்லா இருக்கும். இப்போ நான் பாருக்கு போகிறேன். பாருக்கு போய் ஒரு காஃபி ஒன்று எடுத்து, ஆல்கஹாலோட ஒரு காஃபி ஒன்று எடுத்துட்டு, ஓலா, இங்கே ஓலாண்டா ஹலோ. அப்போ எல்லோரும் நான் ஓலான்னு தான் சொல்கிறது. கிராஷியாஸ்ண்டா thank you. இப்போ நான் வேணுமெண்டா ஓலா சொல்லி போட்டு சொல்லிவிட்டு இப்போ இந்த கிராஷியாஸ் சொன்னால் சரி. இப்போ நான் எடுக்க போகிறது இதுதான். எனக்கு பேர் தெரியாது, ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், போய் கேட்போம். இருபத்தி நாலு மணி நேரம் ஓப்பனாக இருக்கும். வாங்கி போட்டு இது இங்கேருந்து குடிக்கலாம், அல்லாட்டி வெளியிலேருந்து குடிக்கலாம். Gracias. Oh, thank you. Coffee Spanish, அதான் இந்த பேர், காஃபி ஸ்பானிஷ். நல்லா இருக்கு. ம் என்ன சூடு, இந்த வெயிலுக்குள்ள இந்த சூடை குடிக்க என்ன சூடு இருக்குது. இனிப்பு இல்லை, கசப்பும் இல்லை, காஃபி கசக்கும், பரவாயில்ல, நல்லா இருக்கு. இதான் மற்ற சின்ன ஸ்விம்மிங் பூல். அதோட பாரும் இருக்கு பார்த்தீங்களா அங்கே, நல்லா இருக்கு பார். பாரும் சேர்ந்து இருக்கு. அதோட ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே இருந்து கொண்டே பாரில் தண்ணி அடிக்கலாம்.
இதுதான் எங்களோட பில்டிங். அங்கால ஒரு பில்டிங் இருக்குது, இந்த அங்கால ஒரு பில்டிங் இருக்குது, இந்த அங்கால ஒரு பில்டிங், அங்கே ஒரு பில்டிங், இந்த கணக்கு பில்டிங் இருக்குது. எங்களோட பில்டிங் வந்து ஓஷனுக்கு பக்கத்தில். ஓஷன் வியூ நல்லா இருக்கும். Thank you. Morning, how are you guys? Good, how are you? Great. Hola. அங்கே எடுத்து குடிச்சதை இங்கே கொடுத்தாச்சு. எங்களோட ரூம் தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது. இதுதான் எங்களோட ஃப்ரண்ட் வியூ. ஆனால் ஃப்ரண்டில் நாங்கள் நிற்க மாட்டோம். ரூம் வியூ காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்கும் வண்டி. அது ஒரு பில்டிங் தெரியுது இல்லை, வெள்ளை பில்டிங். அந்த பில்டிங் வந்து இப்போ செய்து கொண்டிருக்காங்க. இப்போ இன்னொரு பில்டிங் ஆட் பண்ண போகிறாங்க. ஆனால் இங்கே பெருசாக ஆட்கள் இல்லை. என்னென்னு உங்களுக்கு காசு வரலான்னு தெரியல, பார்ப்போம். இதுதான் எங்களோட ரூம். இப்போ லைட்டிங் இல்லை. ஹலோ ஹலோ. இதுதான் ஒன் பெட். மெஸ்ஸியாக இருக்குது. நான் வியூ ஆட்டு தான் வந்தேன். நான் அப்படியே ஜன்னலை திறந்தீங்கடா. இதுதான் எங்களோட ரூம் வியூ. செம்மையாக இருக்கும். இது இந்த கதிரையில் இருந்து கொண்டு வியூ பார்த்து கொண்டு ஒரு ரெண்டு தண்ணி அடிக்க செம்மையாக இருக்கும். இப்போ ஒரு குட்டி கதை. நாங்கள் வந்திருக்கிற ரெசார்ட்டின் பேர் வந்து ஹோட்டல் பிளாயா கோகோ, சரியா? ட்ரிப் அட்வைசரில் ஃபோர் ஸ்டார் போட்டுருந்துச்சு. ஸோ ஃபோர் ஸ்டார் தானே பரவாயில்லன்னு புக் பண்ணி வந்தோம். வந்து நான் புக் பண்ண ரூம் வந்து ஓஷன் வியூ இல்லை. ஏன்னா நாங்கள் ரூமுக்குள்ளே பெருசாக நிற்க மாட்டோம். அப்போ ஓஷன் வியூ தேவையில்லைன்னு நான் புக் பண்ணல, அது பரவாயில்ல. ஒரு ஒரு நார்மல் ரூம் தந்தாங்க, சரியா? தந்தாங்க. நாங்கள் வந்து ஏற்கனவே டொரண்டோலேருந்து ட்ராவல் பண்ணி வர ஆரம்பிச்சு கியூபாக்கு. வந்த உடனே உங்களுக்கு என்ன செய்ய தோணும்? குளிச்சு விட்டு ரெஸ்ட் எடுக்க தோணும், ரைட்? குளிப்பம் கொண்டு போய் தண்ணியை திறந்தா சுடு தண்ணி, குளி தண்ணியே காணையில், சரியோ? அப்போ ஃபோன் அடிக்க சொன்னேன், இப்படி குளி தண்ணி வரையில் ஒருக்கா வந்து பாருங்கண்ட டெக்னீஷியன் அனுப்புகிறேன்னு சொன்னான், சரியோ? அரை மணி நேரம் போயிட்டு காணையில். திருப்பி அடித்தேன், என்ன டெக்னீஷியன் அனுப்புகிறேன்னு சொன்னீங்க காணையிலேருந்து. சரி ஓகே, அனு திருப்பி அனு வந்து இருக்கான்னு சொன்னான். அப்போ அதுக்கு பிறகு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்தான். வந்து அவனுக்கு இங்கிலீஷும் கதைக்க தெரியாது, சரியா? கியூபா தானே ஒன்றும் சொல்ல இயலாது.
வந்து என்னென்னமோ செஞ்சான். குளி தண்ணி வரையில, என்கிட்டையும் ஒன்றும் சொல்லல. அப்படியே வெளியில் ரேடியோவில் காய்ச்சி கொண்டு போனான். சரியோ, போயிட்டு எனக்கு ஒன்றும் சொல்லல தானே. அப்புறம் நான் திருப்பி ரிசப்ஷனுக்கு ஃபோன் அடித்தேன். அடிச்சோன்னே டெக்னீஷியன் வந்தான், பார்த்தான், ஒன்றும் சொல்லல, திருப்பி போயிட்டான்னு சொன்னேன். அப்போ அவன் சொன்னான், டெக்னீஷியன் சொல்லியிருக்கார் குளி தண்ணி வருதாம், என்ன ஹாட் தண்ணி வேணுமாம் எனக்குண்டு. கொக்கா மக்கா ஹாட் தண்ணியில் நான் குளிக்க நான் சாவா? ஆ அப்போ நான் சொன்னேன், ஹாட் தண்ணி எல்லாம் வருது, குளி தண்ணி தான் வரல, என்னமோ இருக்கா அவர் அனுப்புன்னு சொன்னேன். சரியோ, அவர் அனுப்ப சொல்லி போட்டு நாங்கள் குளிக்கணும், நாங்கள் வந்திருக்கோம் குளிக்கணும், எனக்கு ரூமை சேஞ்ச் பண்ணி தான்னு கேட்டேன். சரியோ, ரூமை சேஞ்ச் பண்ணி தர சொல்ல சொன்னான், இன்றைக்கு நைட் வேறு ஒரு ரூம் க்ளீன் பண்ணி இல்லையாம். சரியா, க்ளீன் பண்ணுற ஆட்கள் வந்து வேலை முடிஞ்சு போயிட்டுனமாம், நாளைக்கு ஒம்பது மணிக்கு தான் நான் வருவினமாம். சரி, இப்போ நாளைக்கு ஒன்று என்ன செய்கிறது? ஒன்றும் செய்ய இல்லாத கட்டம், குளிக்காமல் படுத்துது. சரியா, குளிக்காமல் படுத்துட்டோம். இப்போ நாளைக்கு ஒம்பது மணிக்கு வருவாங்கன்ட்டு பார்த்தா ஓகே, பன்னெண்டு மணிக்கு போய் கேட்போம். ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு மூணு மணி நேரம் இருக்குது. பன்னெண்டு மணிக்கு போ பன்னெண்டு மணிக்கு போய் கேட்டால் ரூம் போய் சேஞ்ச் பண்ணி தாங்க, குளிக்கலை, ரூமை சேஞ்ச் பண்ணி தாங்கன்னு போய் கேட்டா இன்னும் ரெடி இல்லையா, ரெண்டு மணிக்கு வரட்டான் நான். ஐயோ ராமா, குழம்பிட்டேன். குழம்பி இப்போ இந்த என்ன செய்கிறது, ஒன்றும் செய்ய இயலாது. ரெண்டு மணிக்கு போனோம். சரி, ரெண்டு அறைக்கு போனாங்க. இப்போ ரெண்டு அறைக்கு போனாங்க. உடனே ரெண்டு அறைக்கு போக ரூம் ரெடின்டாங்க. அப்பாடா ரெண்டு போட்டு ரூமை வந்து பார்த்தா அருமையான ரூம், ஓஷன் வியூ. சரியா, எல்லாம் நல்ல வடியாக வேலை செய்யுது. குளிர் குளி குளிர் தண்ணி வேலை செய்யுது, சுடு தண்ணி வேலை செய்யுது, ஏசி வேலை செய்யுது, எல்லாம் வடியாக வேலை செய்யுது. ஓஷன் வியூ நாங்கள் முதல் கேட்டு நாங்கள் ஓஷன் வியூக்கு எவ்வளோ வந்து ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி யூஎஸ் டாலர்ஸ் தான். அப்போ நாங்கள் இருக்க போகிறது செவன் டேஸ், நூற்றி நாற்பது ரூபா. நான் நினச்சேன் ஓகே, இப்போ இந்த வந்தது நைட் டைம், நைட் டைம் இன்றைக்கு ஓஷன் வியூ வாங்கினா ஓஷன் வியூ பார்க்க இயலாது, இப்போ வேஸ்ட் தானே அப்படின்னு சொல்லி போட்டு பேந்து ரூமை சேஞ்ச் பண்ணுற மாதிரி வந்தேன். ஆனால் அப்படி நான் குழம்பினபடியாக என்ன செஞ்சாங்க, ஓஷன் வியூவை தந்து போட்டாங்க. இப்போ ஓஷன் வியூ ரூமில் அந்த மாதிரி இருக்குது. எது நடக்குதோ அது நம்மளுக்காகவே நடக்குதுன்ற அர்த்தம். ஜானி சரியாக குழம்பினது, ஆனால் இப்போ இழிச்சு பண்ணிக்குது. சரி, இப்போ வந்து நாங்கள் லஞ்ச் சாப்பிட போகிறோம். லஞ்ச் வந்து ஒரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். நேரத்துக்கு போனால் தான் ஃப்ரெஷ்ஷாக தருவாங்க, இல்லாட்டி காலி போய்ட்டு தந்துடுவாங்க. இன்றைக்கு சாப்பிட்ட இது
சன் என் கண்ணை குத்துது, என்னால் பார்க்க முடியல.
சனியும் குத்துதோ சன் குத்து.
சன் சன்.
சரி, அப்போ நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டு லஞ்சில் எல்லாம் காஃபி கொண்டு தெரியலாது. ஸோ போயிட்டு வந்து உங்களை காஃபி கொண்டு தெரிகிறோம்.
பக்கத்தில் ஒரு பார் ஒன்று இருக்குது. அதில் ரம் பஞ்ச் இருக்கான்னு கேட்டுக்கலாம்னு போகிறேன். ஒரு rum punch? Can I have two please? To go, to go, yeah. Gracias. Thank you. Gracias. எல்லா இடத்துலையும் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாப்போம் ஒரே மாதிரி இருக்கான்னு பாப்போம். கிடைச்சிருச்சே. என்ன என்ன ஐட்டங்களோ ஹோட்டல் பிளாயாவின் பாருக்குள்ளே குடிச்சு பார்த்தால் தெரிந்து விடும். இப்போ நாங்கள் வந்து பீச் சைடில் நிற்கிறோம். இந்த பீச் வந்து ஸ்ரீலங்காலையும் பார்க்க மாட்டீங்க, இப்படியான பீச்சை கனடாலையும் பார்க்க மாட்டோம். அவ்வளோ ஒயிட் சாண்ட் பீச், சும்மா பார்க்கவே சும்மா அழகாக இருக்குது, கிளியராக இருக்குது. நீங்கள் இந்த பீச்சை போது பார்த்து நீங்கள் எப்படி இருந்தது உங்களுக்கு?
முதல்னா நான் முதல் பார்க்கல, இங்கே வந்து தான் பார்த்தேன்.
சரி, இங்கே வந்தால் பார்த்து நீங்கள் வெயில் காட்டுறதுக்கு முதல் உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டீங்க, அதான் சொன்னாங்க.
யா, நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததுங்க.
ஆமாம், இதெல்லாம் பெருசு பெரிய பெரிய அலையெல்லாம் இல்லை, அலையே வராது.
ம் ஆ
பார்க்கவே ஆசையாக இருந்தது.
கனடாவில் இருக்கிற பீச் மாதிரி தான். நான் இது கடல், இது உண்மையான கடல். கனடாவில் இருக்கிறது வந்து லேக். தண்ணி அவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள், பெருசாக அலையும் இல்லை, நல்ல கலரும். முன்னால் வெள்ளை, பின்னால் கொஞ்சம் லைட் ப்ளூ, அதுக்கப்புறம் டார்க் ப்ளூவாக போகுது. இங்கே சன்செட் இருக்குது. இங்கால இருக்கிறதுக்கு இடமெல்லாம் இருக்குது. அதில் பார் இருக்குது. பெருசாக ஆக்கள் ரெண்டும் இல்லை. நல்லா வடிவாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்து வடிவாக ரிலாக்ஸ் பண்ணலாம்.
கொத்தி கித்தி விட்டாலுங்கப்பா.
இது ஸ்ரீலங்காவில் இல்லைண்ணே, இப்படி ஒன்றும் இல்லை. ஸ்ரீலங்காவில்
இருக்கலாம், எனக்கு தெரியாது.
இருக்கலாம் இருக்கலாம்.
ஹாய், எப்படி கியூபா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இன்றைக்கு போட்டில் எங்களை எங்கேயோ கூட்டிக்கிட்டு போக போகிறாங்க. எங்களுக்கு எங்கேன்னு தெரியாது. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. எக்ஸைட்டட்?
ம்.
போய் பார்ப்போம். வந்ததும் வந்தோம். நாங்கள் ரெய்னி சீசனுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆனால் பரவாயில்ல, என்னடா வெக்க அவ்வளோ ஒன்றும் தெரியாது ரெய்னி சீசனில். ஆ அது கொஞ்ச நேரம் மழை பெஞ்சிட்டு கொஞ்ச நேரம் வெயில் அடிக்கும். அப்போ பரவாயில்ல. ட்ராவல்ஸ் கேஷ் இதா ஓவியாஸ் ட்ராவல்ஸ் ஓவியோட்டா யா இதான் தான் இதான் இதான்.
ம் சரியா பாப்போம், அவர் வந்தா தெரியும் தானே.
Yeah, thank you.
Okay, let's go.
சூரியன் வெளியில் வந்துட்டு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. மழை பெஞ்சது, கொஞ்சம் அப்செட்டாக இருந்தது, வேஸ்ட்டாக போயிருந்தது. பட் பரவாயில்ல, நம்மளை கண்டுபிட்டு கொடுத்துருக்கு. சின்ன சின்ன ஷார்க் தான், டேஞ்சரஸ் இல்லை. மீன் பார்க்கணும், இதை பார்த்து போட்டு அப்படியே லஞ்சுக்கு போகணும். அங்கே குளிக்கல, அப்படியே பார்த்துட்டு இருக்கிறோம்.
நம்மளை இப்போ ஒரு இடத்துல வந்து இறக்கியிருக்காங்க. எல்லாம் மீன் பார்க்க இறங்கியிருக்கணுமா. நாங்கள் இறங்கையில், நாங்களும் குளிக்கல. மற்ற ஒரு போட்டு வந்திருக்கு, அவங்களும் நேரில் குளிச்சு. திமிங்கலம் திமிங்கலம் இருக்குது. ஏன் நீங்கள் குளிக்கல?
ஏன்னா எனக்கு நீச்சல் தெரியாது.
நீச்சல் தெரியாது.
ஆமா, நான் ஸ்விம் பண்ண மாட்டேன்.
உனக்காக நானும் குளிக்காமல் இருக்கிறேன்.
அதுக்கு நான் என்ன பண்றது? நான் பாவம், எப்படி நீங்க மனசையை விட்டுட்டு கு- குளிப்பீங்க?
அதுதான், அதுக்கு தான் குளிக்காமல் இருக்குது. அது எவ்வளோ நல்ல புருஷன் பார்த்தியா? ஆனால் அவங்கள பாருங்க, சேர்ந்து குளிக்கிறாங்க. எனக்கு
அவங்கெல்லாம் அவங்க ஸ்விம் பண்றாங்க, குளிக்கிறாங்க.
ஆ
என்னால பண்ண முடியாது, அதனால நீங்களும் குளிக்கல.
அதுதான் எலி எலி புழுக்கையும் காயுதுன்னா எலி எலியும் சேர்ந்து காய்.
சரி, வரல தானே, விட்டுருங்க. உங்களுக்கு டயலாக் வரல.
guys, உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ தெரியா, கேமராவில் மீன் எல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? இங்கே இப்போ எங்களோட போட் ரைட் எல்லாம் முடிஞ்சு நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட போகிறோம்.
Thank you வித்த காட்டினதுக்கு. இங்கே அப்படி
வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு. என்ன சிக்கனை மட்டும் ஒரு ஆளுக்கு ஒன்று ரெண்டு லிமிட் பண்ணிட்டாங்க. சோதனை. உங்களுக்கு எப்படி இருந்தது?
அதனால ரொம்ப வருத்தத்துல இருக்கிறார். ஆனா எனக்கு வயிறு ஃபுல், எனக்கு சின்ன வயிறு, அதனால ஃபுல் ஆயிட்டு.
ஆமாம், உங்களுக்கு வயிறு ஃபுல்லா? அது சரி. இனி என்ன, இனி ரெசார்ட்டுக்கு போக வேண்டியதான்.
யா, நாங்க திருப்பி ரிட்டர்ன்.
இந்தியாவோட கியூபா ட்ரிப் முடியுது. நாளைக்கு இந்த டைம் நாங்கள் கனடாவில் இருப்போம். நல்ல வடிவாக என்ஜாய் பண்ணாங்க. நல்ல வெதர். ஆனால் விட்டுட்டு போகிறோம்ன்ற ஒரு கவலை இல்லை. ஏன்டா கனடாவை மிஸ் பண்ணுறோம். கியூபா மிஸ் பண்ணுவோம், ஆனால் அவ்வளோ ஒன்றும் மிஸ் பண்ண மாட்டோம். ஆனால் நல்ல இந்த வெதரை மிஸ் பண்ணுவோம். வெதரும் இந்த வியூவும் மிஸ் பண்ணுவோம். இந்த வியூவை கண்டிப்பாக நாங்கள் மிஸ் பண்ணுவோம். கனடாவில் இப்படி ஒரு வியூ கிடைக்கவே கிடைக்காது. கண்டிப்பாக நாங்கள் இதை மிஸ் பண்ணுவோம். சரி, ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.